Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம RANDSTAD work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ராசஸ் எக்ஸிக்யூட்டிவ் ரோல் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து கம்பல்சரி ஹாலிடே கொடுத்துருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருந்தா போதும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் வீடியோ லேபிளிங் இன்புட்ஸ். ஸோ உங்களுடைய ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க நிறைய ஏஐ ஃபோட்டோஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஏஐயில் ஹியூமனை வந்து நீங்கள் லேபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஐஸு, இது ஹெட்டு, இது வந்து நெக் அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லா பாயிண்ட்ஸையுமே லேபிளிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதான் இந்த ஜாபுடைய nature. So morning nine o'clock start பண்ணிங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்விடியா என்ற கம்பெனியோடைய ஒர்க்கு தான் இது. ஸோ இவங்க வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் எடுத்து இவங்க வந்து ஹியூமன் பவரை வச்சு அதை ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் ஜாபுடைய டிஸ்கிரிப்ஷன். ஆக்சுவலாக லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் கம்பெனி பூனேல இருக்குது. பட் நீங்கள் எங்கே இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ண முடியும், ஒர்க் பண்ண முடியும். அண்ட் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் உங்களுடைய Aadhaar card name, email I D, mobile number, qualification என்ன முடிச்சிருக்கீங்க, இயர் ஆஃப் பாசிங்கு, ஸோ உங்ககிட்ட லேப்டாப் இருக்கா, ஹைஃபை ப்ராசஸர் இருக்கா, எயிட் ஜிபி ரேம் இருக்கா, and two giga hertz processor இருக்கா, இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் எஸ் எஸ் எஸ். ஸோ இதுவும் எஸ்ன்ற மாதிரி கொடுத்துருங்க. இயர் ஆஃப் பாசிங் போட்டிருக்கோம். குவாலிஃபிகேஷன் என்ன முடிச்சிருக்கீங்கன்றதை டீட்டெயில்டாக இங்கே போட்டுருங்க. உங்களுடைய அப்டேட்டட் ரெஸ்யூம். ஸோ ஏதாவது வீடியோ லேபிளிங்கில் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி சேலரி வேரி பண்ணி கொடுப்பாங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது அப்ளை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.